Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கறது thechennaisilksோட 10 patti காட்டன் saree with பிளவுஸோட இருக்கிற கலெக்ஷன்ஸ். ஆன்லைன்ல எங்க தேடினாலும் இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு 200 சம்திங்ல இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் எங்க ஊர் சென்னை சில்க்ஸ்ல இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு திரும்ப திரும்ப கேக்குறீங்க. இங்க பாருங்க, 10 patti வித் பிளவுஸோட 225 ரூபாய்க்கு இந்த saree எல்லாம் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் இப்ப நீங்க வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 225 ரூபா மட்டும்தான். ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க வாட்ஸ்அப் கால் பண்ணியும் நீங்க ஆன்லைன்ல பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன் கூட இந்த நம்பருக்கு அவைலபிள் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க வாட்ஸ்அப் பண்ணி இந்த மாதிரி வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் பண்ணி கலெக்ஷன்ஸ் காட்டுவாங்க. எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ அதை வாட்ஸ்அப் நீங்க பண்ணிருங்க. இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா இதோட வீடியோ டீடைல்ஸை நீங்க வந்து அனுப்பிடுங்க. அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் பண்ணி பேசுவாங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே புதுசா வந்திருக்கு. அதனால கவர் கூட பிரிக்கலைங்க. ஒரு 2-3 சாரி கவர் பிரிச்சிருக்கு, அதையும் காட்டுறேன். எல்லாமே 225 ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே உங்களுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. நேவி ப்ளூ வித் உங்களுக்கு பார்டர் வந்து எல்லோ கலர்ல இருக்கிற மாதிரியான காம்பினேஷன் பாக்குறோம். இந்த பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு பாருங்க இந்த மாதிரி பிளவுஸும் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டா கொடுத்துருவாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் குவாலிட்டி. உங்களுக்கு மடிப்பு எல்லாமே நீட்டா வரும். ஆன்லைன்ல இதெல்லாம் 450 ரூபா, 500 ரூபா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்த புதுசுல 600 ரூபாய்க்கெல்லாம் வித்துச்சுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா 450 ரூபாய், 499 ரூபா அந்த ரேட்டுக்கு விற்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பத்தி காட்டன் கிடையாது, ஆனா இதுவும் ஒரு காட்டன் சாரி தான். 245 ரூபா ராமர் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டா இருக்குதுங்க இந்த கலெக்ஷன்ஸ். இதுல எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். 225க்கு மோர் தென் ஒர்த். மாம்பழ கலர், கீழே வந்து பார்டர் வந்து ஒரு கிரே கலர் மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து இப்ப பாத்துட்டு இருக்கோங்க. அல்டிமேட்டா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு. ரொம்ப சூப்பராகவும் இருக்கு, யூனிக்காவும் இருக்கு. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். 225 ரூபாய்க்கு நல்ல ஒரு மெரூன் காம்பினேஷன், இதுலயே எல்லோ காம்பினேஷன் கூட நம்ம பார்த்தங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, அழகா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். பாருங்க, இது மாம்பழ கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். நேவி ப்ளூல இருக்கு. உங்களுக்கு யூனிஃபார்மா 2-3 சாரி வந்து ஒரே மாதிரி பேட்டர்ன்ல வேணும்னாலும் அதுவும் அவைலபிள் இருக்கு. எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகான பேட்டர்ன் இதெல்லாமே. உங்களுக்கு பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பாருங்க, மாம்பழ colour with navy blue border. Border கலர்ல ஒரு சில சாரி பிரிச்சிருக்கு, அதை காட்டுறேன். பிரிக்காத சாரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே கவரோட காட்டுறேங்க. ஏன்னா புதுசா வந்து வந்திருக்குங்க. அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, பேப்பர் கூட எடுக்கல. இதுதான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் பேட்டர்னா உங்களுக்கு வந்து வரும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வீடியோல வந்து ஒரு 8-10 நிமிஷம் தாங்க காட்டுறேன். நீங்க ஆன்லைன் பண்ணீங்க, கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்குங்க கலெக்ஷன்ஸு. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கு. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸோடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அல்டிமேட்டடா இருக்குங்க. பாருங்க, அழகான கலெக்ஷன்ஸ் விதவிதமான பேட்டர்னோட வருது. பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பாருங்க, கிரீன் வித்து உங்களுக்கு மாம்பழ கலர் பார்டர், 225 ரூபாய். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு, பேட்டர்னும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, நல்ல ஒரு வாடாமல்லி கலரு, நவாப்பழ கலர்னு சொல்லுவாங்க அந்த கலரு. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. 225 ரூபா தான். எல்லாமே ரேட்டோட காட்டுறதுக்கான ரீசன் என்னன்னா உங்களுக்கு வந்து ரேட் வந்து மாறிடக்கூடாது, அந்த ரீசனுக்காக தான் உங்களுக்கு வந்து ரேட்டோட காட்டுறேன். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கோங்க. நேவி ப்ளூ வித் எல்லோ. இதே இதுல இன்னொரு கலர் கூட நம்ம பார்த்தோம். அதாவது யூனிஃபார்மா 2-3 வேணும்னாலும் இருக்குங்க உங்களுக்கு. அதே நவாப்பழ கலர்ல இப்ப பார்த்தா நேவி ப்ளூல நவாப்பழ கலர் கொடுத்துருக்காங்க. கீழே அதே எல்லோ காம்பினேஷனுங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா அல்டிமேட்டடா இருக்கு உங்களுக்கு. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு குயிக்கா பர்ச்சேஸ் பண்ணுமோ அவ்வளோ குயிக்கா பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நவாப்பழ கலர்ல உங்களுக்கு கிரே பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டடு, சூப்பரா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இது கிரீன் வித் மாம்பழ கலரு பேட்டர்ன். ஒரே பேட்டர்ன்ல நிறைய கலர்ஸும் இருக்கு. ஒரு நாலஞ்சு விதமான பேட்டர்னும் இருக்குங்க. விதவிதமா இருக்கு, பாத்துக்கோங்க. இதெல்லாமே இந்த ரேட்டு தான். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸு. பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீட்டுக்கு நம்ம வாங்குறோம், இந்த ரேட்டுக்கு வாங்குறோம்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த சம்மர் சீசனுக்கு. இது பாருங்க, ராமர் கிரீன் கலர்ல. ஏன்னா சம்மருக்கு வந்து காட்டன் saree அதிகமா விரும்புவாங்க. ஆனா சம்மர்ல தான் ரேட்டு ஜாஸ்தியாவும் காட்டன் சாரியே சொல்றாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கம்மி விலைக்கு வாங்கிட்டீங்கன்னா உங்க காசையும் நீங்க மிச்சப்படுத்திக்கலாம். ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. உங்க ஊர்ல இருக்கிற சென்னை சில்க்ஸ்ல இருக்கான்னு கேட்காதீங்க. இங்கேயே உங்களுக்கு வந்து ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் பேட்டர்ன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 4 பேர்த்துக்கிட்டையும் சொல்லுங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து எங்கேயுமே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு 450 ரூபாய்க்கு கம்மியா பத்தி காட்டன் எங்கேயுமே இல்லைங்க. நான் அதை அடிச்சே சொல்லுவேன். இந்த ரேட்டுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 225 ரூபாய்க்கு பத்திக் காட்டன் கிடைக்கவே கிடைக்காது. சாரி, பத்திக் காட்டன்ங்கிற 10 patti saree கிடைக்கவே கிடைக்காது. இன்னுமே இந்த லென்த்தா வீடியோ போகும்ன்ட்டு நான் கட் பண்றேங்க. மற்றபடி நிறைய மல்டிபிள் ஸ்டாக் வந்து அப்படியே குவிச்சு வச்சிருக்காங்க உங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோல நான் வந்து அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு போடுவேன். பார்த்துட்டு நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாங்க. இது பாருங்க, நல்ல ஒரு கிரே. இந்த கிரே எல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. மேக்சிமம் எங்கேயுமே கிரே கலர் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. விதவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். Thank you friends, thank you so.